சுந்தரி நீயும் அத்தியாயம் பன்னெண்டு. உங்க மேனேஜர் ரொம்ப நல்லவரா இருக்கார் என்றாள் சுந்தரி காரில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தபோது. பாண்டே கார் ஏற்பாடு செய்து அவர்களை அனுப்பி வைத்தார். சுந்தரிக்கு அந்த ஏசி காரும் புதுமையாகத்தான் இருந்தது. குளு குளு என்று குளிர்ச்சி. உள்ளேயே டிவி வேறு. ஹிந்திக்காரர்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சேன். ஆனா இவர் நல்லா தமிழ் பேசுறார் என்றாள். ஆமாம். ரொம்ப பணம் செலவு பண்ணியிருப்பார் போலிருக்கு. எவ்வளவு பெரிய ஹோட்டல் என்றாள். ம். அவர் பொண்ணு எவ்வளவு அழகு. என்ன பாந்தம். அவ்வளவு பணக்கார பொண்ணு. ஆனால் துளி கூட கர்வமே இல்லை என்றாள். ம். அவங்க பேர் என்ன? என்னவோ வாயில் நுழைய மாட்டேங்குது. அஸ்வதி. அஸ்வதியா? அஸ்வினின்னு வச்சிருந்தா ரொம்ப சுலபமா இருந்திருக்கும் என்றாள். சாப்பாட்டில் ஸ்வீட் மட்டுமே அஞ்சாறு வகை என்று வியந்தாள். லீ ராயல் மெரிடியல் இருபது வகை ஸ்வீட்டுகள் பரிமாறப்பட்டதை நினைத்து கொண்டான். எனக்கு அந்த டீச்சரை ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளவோ நல்லா பேசுறாங்க என்றாள். எனக்கு என்னமோ அவங்களை எங்கேயோ பார்த்தா போலவே இருக்கு. ஆனா எங்கேன்னு தான் ஞாபகம் வரல. நீரஜாவுடன் இவனுக்கு நடந்த ரிசப்ஷனில் சுந்தரி மேடை ஏறவே இல்லை. தன் மகள் வாழ வேண்டிய வாழ்க்கையை வேறு யாரோ பெண் வாழப்போகிறாளே என்ற அடிமனக் கசப்பில் சுந்தரியின் அம்மா தான் மட்டும் அல்லாது சுந்தரியையும் மேடை அருகே போக விடாமல் தடுத்து வைத்திருந்தாள். மேக்கப்பில் மணப்பெண் அலங்காரத்தில் தூர இருந்து பார்த்த நீரஜாவை காண முடியாது போனது ஆச்சரியமில்லை என்று நினைத்து கொண்டான். தவிர இவளுக்கு ஞாபகம் வராமல் இருப்பதே நல்லதுதான். அது வேறு எதற்கு வீண் பிரச்சனை. அதிகாலை தூங்கிக் கொண்டிருந்த போது சுந்தரி வந்து இவனை உலுப்பி எழுப்பினாள். கொஞ்சம் அம்மாவை வந்து பாருங்களேன், என்னவோ மாதிரி இருக்காங்க. வாரி சுருட்டி கொண்டு எழுந்தான். சுந்தரியின் அம்மா அவர் எப்போதும் படுக்கும் கட்டிலில் அசைவற்று படுத்திருந்தார். மூக்கில் விரல் வைத்து பார்த்தான். மூச்சு வருவதற்கான அறிகுறியே இல்லை. நாடி துடிப்பு சுத்தமாக நின்று போயிருந்தது. உடம்பு சில்லிட்டிருந்தது. இவ்வளவு சில்லிட்டிருக்கிறது என்றால்? சுந்தரி அழத் தொடங்கினாள். கொஞ்சம் இரு என்று அவளை ஆசுவாசப்படுத்திவிட்டு எதிர் பிளாட் ராமபத்ரனுக்கு போன் செய்தான். அவர் மகன் டாக்டர். ராமபத்ரன் மகனுடன் விரைந்து வந்தார். என்னாச்சு தியாகு என்றார். தெரியலை சார். காலையில் இவள் வந்து எழுப்பினாள். வந்து பார்த்தா இப்படி இருக்காங்க. அவர் மகன் ஸ்டெதஸ்கோப்பை கழற்றிவிட்டு நிமிர்ந்தான். சாரி சார், ரெண்டு மணி நேரத்துக்கு மேல் ஆயிருக்கு. தூக்கத்திலே உயிர் பிரிஞ்சிருக்கு. சுந்தரி பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பித்தாள். திக்கென்றது. அவள் அழுகை அந்த காலை வேளையை இன்னும் மோசமாக்கியது. அக்கம் பக்கத்து பிளாட் கதவுகள் திறந்தன. வழக்கத்திற்கு மாறாக விடிகாலையில் இவனது வீடு வேறு மாதிரியான தோற்றம் கொண்டது. ராமபத்ரன் விரைந்து செயல்பட்டார். எங்கிருந்தோ தேங்காய் பூமாலை வந்தது. கொஞ்சம் நேரத்தில் ரீசர் பாக்ஸ் வந்து இறங்கியது.
சுந்தரியின் அம்மா கட்டிலிருந்து ஐஸ் பெட்டிக்கு இடம் மாறிக் கொண்டார். யார் யாரோ வந்தார்கள். ஆண்கள் இவனிடம் துக்கம் விசாரித்தார்கள். பெண்கள் சுந்தரியை சூழ்ந்து கொண்டார்கள். ஏன் இன்றைய பொழுது இப்படியானது? ராத்திரி படுத்தபோது இன்றைய காலை இப்படி மோசமாக விடியும் என்று நினைத்தே பார்க்கவில்லையே. தலை கனத்தது. கேட்டவர்களுக்கு ஏதோ சொன்னான். என்ன கேட்டார்கள், என்ன சொன்னோம், எதுவும் சுரத்தில் இல்லை. இந்த சூழலை சமாளிக்க தனக்கு போதிய திறமில்லை என்று நினைத்து கொண்டான். ஏனோ நீரஜாவின் நினைவு வந்தது. அவள் வந்தால் தனக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும். இந்த சமயத்தில் அவள் அருகாமை தனக்கு சற்று பலம் தரக்கூடும் என்று தோன்றியது. ஆனால் அவள் யார்? எந்த வகையில் தனக்கு உறவு? அவளை எப்படி கூப்பிடுவது? ஆயினும் செல்போனை எடுத்து நீரஜாவுக்கு போன் செய்தான் பாண்டே. இவ்வளவு விடியகாலையில் தெரிவித்து அவர் காலை பொழுதை மோசமாக்க வேண்டாம் என்று தோன்றியது. சற்று பொறுத்து சொல்லலாம். கணேஷுக்கு போன் செய்தான். இதோ நான் புறப்பட்டுட்டேன் தியாகு, don't worry என்றான் கணேஷ். பொழுது விடிவதற்குள் வீட்டில் கணிசமான கூட்டம் சேர்ந்து விட்டது. பிளாட்வாசிகள், அக்கம் பக்கத்தினர். அரை மணி நேரத்தில் கணேஷ் மனைவியோடு புல்லட்டில் வந்து இறங்கினான். அஞ்சு மணிக்கு வழக்கம் போல் எழுந்தேன். பாத்ரூம் போயிட்டு பல் துலக்கி காப்பி போட சமையலறைக்கு போனேன். எப்பவும் எனக்கு முன்னாடியே எழுந்து கட்டிலில் உட்கார்ந்திருக்கும் அம்மா இன்னைக்கு இன்னும் எழலேன்னு தோணுச்சு. கிட்ட போய் பார்த்தா இப்படி கிடக்குறாங்க என்று சுந்தரி கணேஷின் மனைவியிடம் புலம்பிக் கொண்டிருந்தாள். ஐயோ அம்மா, உன் பக்கத்திலே இருந்தும் உன் உயிர் பிரியறப்போ பாவி நான் நிம்மதியா தூங்கிட்டு இருந்திருக்கேனே, உன் கூட கடைசியா ஒரு வார்த்தை கூட பேசலையே என்று பெருங்குரலெடுத்து அழுதாள். அவன் வாசலுக்கு வந்து நின்று கொண்டான். உள்ளிருக்கும் சூழல் தாங்க ஒண்ணாதாக இருந்தது. சுந்தரியின் அம்மா மூன்றாண்டுகளாக இங்கு தான் இருந்தார் என்றாலும் அவரோடு இவன் பேசிய வார்த்தைகள் சொற்பம். ஒரு முறை சுகர் அதிகமாகி அவரை ஹாஸ்பிட்டலில் போட்டிருந்த போது இவன் கைகளை பற்றி கொண்டு அழுதார். எல்லாம் எதிர்பாராம நடந்து போச்சு தம்பி. சுந்தரியை உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு ஆசைதான். வேற எங்கேயோ முடிவான போது உடைஞ்சு போயிட்டேன்தான். அந்த கோவத்துல உங்க அம்மாவை ஏதாவது தப்பா பேசியிருப்பேன்தான். அதையெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க தம்பி. எதுவானாலும் மன்னிச்சிடுங்க. அதுக்காக சுந்தரியை கைவிட்டு விடாதீங்க. அவ பாவம் சின்ன பொண்ணு. அவளுக்கு இதுல ஒரு சம்பந்தமும் கிடையாது. அவ வாழணும். அவளை சந்தோஷமா வச்சுக்குங்க தம்பி என்று அழுதார். ஆனால் அந்த முறை பிழைத்து விட்டார். இப்போது எதுவும் சொல்லாமல் போய்விட்டார். எட்டரை மணிக்கு நீரஜா ஆட்டோவில் வந்து இறங்கினாள். அவளை பார்த்துவிட்டு சுந்தரி பெருங்குரல் எடுத்து அழுதாள். அக்கா, உங்களை எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன். ஆனா இப்படியான நிலையில் வரும்படி ஆச்சே என்று கதறினாள். நீரஜா அவள் அருகில் அமர்ந்து அவள் தலையை கோதிவிட்டாள். எங்க அம்மா தான் எனக்கு எல்லாம்.
அவங்க கூடத்தான் நான் எப்பவும் இருப்பேன். அவங்க மடியிலதான் படுத்து தூங்குவேன். இனிமேல் நான் என்ன பண்ணுவேன்கா? எங்க அம்மா இல்லாமல் எப்படி இருப்பேன்கா? ஐயோ, இனிமேல் எனக்கு யாரு இருக்காங்கக்கா என்று தலையில் அடித்து கொண்டு அழுதாள். நான் இருக்கேன் சுந்தரி, நீ கவலைப்படாதே என்றாள் நீரஜா. இப்படி சொல்லக்கூட எனக்கு உங்களை விட்டா வேறு யாரும் இல்லையே அக்கா என்று சுந்தரி மீண்டும் அழுதாள். நீரஜா தியாகுவை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் மௌனமாக தலையை குனிந்து கொண்டான். நன்றி, வணக்கம்.